அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக நான் வந்து பதிவு பண்ணுறேன்னா, இப்போ நடந்துட்டுருக்க அந்த இஷ்யூவை பற்றி நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அதனால் அந்த பதிவை நான் வந்து இது பண்ணுறேன். நேற்று வந்து உமன்ஸ் கமிஷனர் இதுலேருந்து வந்து ஸ்டேட்மெண்ட்டை வந்து ப்ரெஸ்ஸில் வந்து போட்டிருந்தாங்க, மீடியாஸ் அண்ட் இதில் பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஆக்சுவலி நடந்த இன்வெஸ்டிகேஷனில் நடந்தது தான் ஒன்று வெளியே வந்துச்சு, ஓகேவா? ரங்கராஜ் வந்து ஒத்துக்கிட்டாரு, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு ஒத்துக்கிட்டாரு அந்த இன்வெஸ்டிகேஷனில் அந்த மேடம் முன்னாடி. அண்ட் டிஎன்ஏ டெஸ்ட் வேண்டான்னு அவர் வாயால் அவர் சொன்னார். அந்த ரூமில் ஆக்சுவலி நான் வந்து சொல்கிறேன், அவர் இருக்கிறாரு, நான் சொல்கிறேன் இல்லை மேம் வேண்டாம், இது வந்து நாளை பின்ன வந்து அவர் வந்து ஏதாவது சொல்லுவார், எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கவங்கள்ட்ட ஒரு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்கு. என்ன நியூஸ்னா, இது ரங்கராஜோட குழந்தை இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரங்கராஜோட குழந்தை இல்லைன்னு சொல்றதுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு நான் கேட்குறேன். நீங்க தான் வந்து விளக்கு பிடிச்சிங்களா? 2 வருஷம் எங்க போனீங்க? 2 இயர்ஸ் எங்க போனீங்க? 2 இயர்ஸா இவர் என் கூட குடும்பம் நடத்திட்டு இருக்காரு, எல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சு நீங்க எல்லாம் எங்க போனீங்க? அப்போ உங்களை கேட்டு தான் கல்யாணம் பண்ணாரு, உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணாரு. இன்னைக்கு இதே கல்யாணத்தை நான் பிளாக்மெயில் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுறேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வாய் கூசாம எப்படி மிஸ்டர் ரங்கராஜ் உங்களால சொல்ல முடியுது? My so called husband. அந்த ரூம்ல, இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல இதே வாயால தான் ரங்கராஜ் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், உண்மைதான், இது ஏன் குழந்தை தான், எனக்கு டிஎன்ஏ டெஸ்ட் வேண்டான்னு சொன்னது ரங்கராஜ், நான் கிடையாது. இத்தனைக்கும் நான் வேணும்னு சொன்னேன். ஏன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ரூமர் ஸ்ப்ரெட் பண்றாங்கன்னு சொன்ன அந்த ரீசனையும் சொல்லி அந்த மேடம் கிட்ட நான் வந்து சொல்றேன், இல்ல மேம் எனக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க, கிளாரிட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு. அதுக்கு வேண்டவே வேண்டாம் மேடம் நான் சொன்னேன். வெளியே போய் இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்கன்னு சொன்னதுக்கு, இல்ல நான் அப்படி எதுவுமே பேசவே இல்லை, அது என் குழந்தை தான் அந்த வாயால அவர் சொன்னாரு.
தமிழ் சினிமாவில் மெகந்தி சர்க்கஸ் என்ற திரைப்படத்தில் நடித்தது மட்டுமல்லாமல் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர் மாதம்பட்டி ரங்கராஜ். மேலும் பிரபல சமையல் கலைஞரான மாதம்பட்டி ரங்கராஜ் தொழிலில் கொடிகட்டி பறந்தவர். இப்படிப்பட்ட நிலையில் தன் தனிப்பட்ட வாழ்க்கையால் இவை அனைத்தும் தலைகீழாக மாறிவிட்டது என்றே சொல்லலாம். அதாவது மாதம்பட்டி ரங்கராஜ் ஸ்ருதி என்ற பொண்ணுடன் திருமணம் ஆகி அவருக்கு 2 குழந்தைகள் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிரிசல்டாவை மாதம்பட்டி ரங்கராஜ் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இந்த புகைப்படங்களை ஜாய் இணையத்தில் வெளியிட அவை வைரலானது. இதன் மூலம் நிறைய பிரச்சனைகளையும் விமர்சனங்களையும் சந்தித்து வந்த மாதம்பட்டி ரங்கராஜ் திடீரென அவர் ஜாயிடமிருந்து பிரிந்து சென்றதாக ஜாய் கிரிசில்டா காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தார். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த நிலையில் ஜாய் கிரிசில்டாவுக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. மேலும் இந்த குழந்தைக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் தான் தந்தை என அவர் ஒப்புக்கொண்டதாகவும் டிஎன்ஏ டெஸ்ட் எதுவும் தேவையில்லை என மாதம்பட்டி ரங்கராஜ் கூறியதாக ஜாய் கிரிசில்டா இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டு வந்தார். ஆனால் தற்போது இந்த பதிவுக்கு எதிர்கருத்து தெரிவிக்கும் விதமாக மாதம்பட்டி ரங்கராஜ் வெளியிட்ட பதிவில் அந்த குழந்தை என்னோட குழந்தை என அறிவியல் பூர்வமாக நிரூபித்து விட்டால் வாழ்நாள் முழுவதும் அந்த குழந்தையை நானே பார்த்து வளர்த்து வருகிறேன் என்று கூறினார். மேலும் ஜாய் கிரிசில்டாவை நான் திருமணம் செய்தது அவர் என்னை பிளாக்மெயில் செய்ததன் மூலம் நடைபெற்றதாக மாதம்பட்டி ரங்கராஜ் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் திடீரென ஜாய் கிரிசில்டா வெளியிட்ட வீடியோவில் உண்மையாவே ரங்கராஜ் ஒப்புக்கொண்டார், ஆனால் இப்போது மாற்றி பேசுவதாக தெரிவித்தார். மேலும் என்னுடைய குழந்தைக்கு அவர் தந்தை இல்லை என சொல்வதற்கு மாதம்பட்டி ரங்கராஜின் குடும்பத்தாருக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அதனால் தான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று நான் வற்புறுத்தினேன். ஆனால் ரங்கராஜ் டிஎன்ஏ டெஸ்ட் எதுவும் தேவையில்லை, அது என்னுடைய குழந்தைதான் என்று அவர் வாயாலே சொன்னதாக ஜாய் கிரிசில்டா இந்த வீடியோவில் தெரிவித்துள்ளார்.